captain vijayakanth அவர்களோட இறுதிச் சடங்கின் போதே அவருடைய மனைவி பிரேமலதா அவர்கள் வந்து உறுதி ஏற்றுக்கிட்டாங்க. நான் வந்து அரசியலில் ஜெயிப்போம், அவருக்கு அந்த வெற்றியை காணிக்கையாக்குவோம் அப்படின்னு சபதம் எடுத்தாங்க. அவங்களுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்னு நீங்கள் கணிக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை ஒரே லைன் தான், அவங்க அடுத்த விஎன் ஜானகியாக இருப்பாங்க. மனைவிங்கிற அந்தஸ்தோடு தான் இருக்க முடியும். அதுக்கு மேலே அவங்க அரசியலில் பரிமளிப்பாங்கன்னு எனக்கு தோணலை. vijayakanth இருந்தபோதே அவங்கக்கிட்ட கூட்டணி பேசுறதுக்கு யார் வரலன்னு அந்த மாதிரி சொல்லுச்சு. எங்ககிட்ட கூட்டணி பேசுறதுக்கு யாரும் வரல. vijayakanth இருந்தபோதே வரல, இல்லாத போது எங்கேருந்து வருவாங்க? இப்போ என்ன, நீங்கள் வந்து இறந்ததுக்கு பிறகு நிறையா பேர் கேட்டதுனால ஒரு ஹைப் ஒன்று உருவாச்சு. vijayakanth வந்து உலகத்து மகா தலைவர் மாதிரி. நீங்கள் இதோடு சேர்த்து நான் ஒரு மு முப்பதாவது தடவை நாற்பதாவது தடவை பேசுகிறேன். என்ன அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆள் இல்லை, அவ்வளோதான் என்னை பொறுத்தவரை. பத்து பத்து வருஷமாக அவரை எங்கன்னு கூட யாருமே சீந்தாத ஒரு ஆள் இறந்த முறை வந்து தூக்கி வச்சுக்கிட்டு இவரால் தான் சூரியனை உதிச்சுது, இவரால் தான் இன்றைக்கி வந்து காற்று அடிக்குது, இவரால் தான் மழை பெய்யுதுங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. பந்த பத்து வருஷமாக என்ன ஆனீங்க? ஒரு தேர்தலில் கூட தோற்று போய், அரசியலும் தோற்று போய், சினிமாவிலும் தோற்று போய், உடல் ரீதியாகவும் தோற்று போய் படுத்து கிடந்த ஒரு ஆசாமியை இன்றைக்கி அவர் எந்திரிச்சு அவர் இன்றைக்கி இல்லைன்னு உடனே ஊரில் இல்லாத கதை பேசுகிறீங்க. ஒரே ஒரு விஷயந்தான் நம்ம அங்கே அவர் இறந்த பிறகு வந்து ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது, உங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருந்த ஒரு விஷயம். தினசரி பல பேர்த்துக்கு ஒரு சாப்பாடு போட்டிருக்காரு, அது அவர் செஞ்சார். அவருடைய கட்சி ஆஃபீஸுக்கு போனாங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டிருக்காரு. சினிமா கம்பெனியில் சாப்பாடு போட்டு, சினிமா கம்பெனியில் வந்து ஷூட்டிங் நடக்கும்போது எல்லாத்துக்கும் சமமாக சாப்பாடு போடுவாருன்னு அவரை பற்றி சொன்னாங்க. அது அவர் மாத்திரம் தான் போட்டாரா? எம்ஜிஆர் சா ஷூட்டிங்கில் வந்து எல்லாத்துக்கும் எம்ஜிஆர் வீட்டிலேருந்து சாப்பாடு வரும். பிரபு சிவாஜியை பற்றி எனக்கு தெரியாது. பிரபு ஷூட்டிங்கில் வந்து பிரபு வீட்டிலேருந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்துடும். எஸ் ஜே சூர்யா படத்தில் நடித்தேங்க நான், இசைங்கிற படத்தில். நான் இன்னைக்கு ஒரு நான் நடித்தது ஒரு நாலஞ்சு படத்தில் நடிச்சிருக்கேன். அந்த மாதிரி சாப்பாடு நான் என்றைக்குமே சாப்பிடல. எத்தனை வகையான நான்வெஜ் இருக்குதோ அத்தனையும், எத்தனை வகையான உணவு இருக்குதோ அத்தனையும் எல்லாத்துக்கும் அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மெஸ் பாய் வந்து எல்லாத்துக்கும் என்ன ஜூஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த எஸ் ஜே சூர்யா படத்தில் தான் நான் வந்து யாராக இருந்தாலும் அத்தனை பேத்துக்கு ஜூஸ் கொடுத்துட்டு போவாங்க. அதே சமயத்தில் மற்ற படங்கள்லாம் நடிச்சிருக்கிறேன். நமக்கு மரியாதை இருக்குதா இல்லையாங்கிறத அந்த மெஸ் பாய் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? நம்ம இப்படி நின்றுக்கிட்டு இருப்போம், நம்மளை அப்படி பார்ப்பான், ஒன்றும் இல்லை போட்டிருக்கு, ஜூஸை வந்து பக்கத்தில் கொடுப்பான், அது படத்தில் நடிக்கிறவங்களுக்கு. நம்மளை தாண்டி அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பான். அப்படின்னா நம்ம வந்து முக்கியம் இல்லைன்னு அர்த்தம். கேட்டால் கூட தரேன் சார் அப்படின்ட்டு போயிடுவான். உண்மையை சொல்கிறேன், தசாவதாரம் படத்தில் தட்டுங்க
என்ன படம்?
வேட்டையாடு விளையாடு வேட்டையாடு விளையாடு படத்தில் நான் டாக்டராக வர்றேன், ஒரே சீன் தான் வர்றேன். காஃபியை அந்த பையன் அந்த பக்கம் கொண்டு போகிறான், இந்த பக்கம் கொண்டு போகிறான், கொடுக்க மாட்டேங்கிறான். நானும் கொடுப்பான் கொடுப்பான்னு பார்த்தா சரி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, பேசாமல் நின்றுட்டேன். கமல் உள்ளே வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும்போது வந்தார். உள்ளே வந்து அடுத்த சைட்லேருந்து அப்படி வந்தார். வந்த உடனே என்ன பார்த்தோன்னா ஆச்சரியப்பட்டு, என்ன நிற்கிறீங்க, இது ஒரு மெடிக்கல் சீனுன்னு சொன்னாங்க, அதனால் நான் கூப்பிட்ருக்கேன், யார் டாக்டராக வர்றதுன்னு. உடனே கௌதம் மேனன் வந்து காந்தராஜ் தான் வர்றாரு அப்படின்னு. இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கமல் கிட்ட பழக்கம் இருந்ததுனால அவர் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்க்கணுமே அந்த பையன் வந்து வந்து சார் ஜூஸ் குடிக்கிறீங்களா சார், ஜூஸ் குடிக்கிறீங்களா, அப்போ தான் மரியாதை. அது அதுலேயும் பார்த்தேன். அதே மாதிரி தான் தசாவதாரத்தில் இருக்கும்போது அப்படி சுற்றி சுற்றிட்டு போனாங்க. கௌதமி கமலை பார்க்க வந்த கௌதமி அவங்களுக்கு என்கிட்ட பழக்கம் வந்தது. வந்த உடனே எனக்கு வடை போட்டு டாக்டர் எப்படி, அதுக்கப்புறம் ஜூஸ் தான், நான் ஜூஸ் வந்துக்கிட்டே இருந்தது. அந்த விஷயம் எஸ் ஜே சூர்யா கிட்ட இல்லை. எல்லாத்துக்கும் வந்த வண்ணமாக இருந்தது. லைட் பாயில் இருந்து க கிளாப் அடிக்கிறவன்லேருந்து இங்கே ஒருத்தர் பாக்கி இல்லாமல் அத்தனை பேத்துக்கு ஜூஸ். அதாங்க பார்த்தேன். அவர்கிட்ட அதான் சொன்னேன், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஜோ இது பண்ணுவாங்க, நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு. அதெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. அது இன்னும் vijayakanth ஒருத்தர் தான் பண்ணாருங்கிற மாதிரி ஒரு கதை விடுறாங்க.
ஆனால் அவர் இறந்ததுக்கு அப்புறம் லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்களே சார்.
லட்ச ஏங்க நீங்கள் கிரியேட் பண்ண ஹைப் என்ன சாதாரணமாக கிரியேட் பண்ணீங்க? முதல் நாள் ஒன்றுமே இல்லை. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூப்பிட்டு வந்து அவர் வந்து ஏறக்கா ஏறத்தாழ கோமா ஸ்டேஜில் இருந்த ஒருத்தரை வந்து தூக்கிட்டு வந்து காட்டி விட்டு போனீங்க. அப்போ கூட யாரும் இல்லை. இறந்ததுக்கப்புறம் வந்து கொ கொஞ்சம் கொஞ்சமாக சேர சேர நீங்கள் போட்டால் கொடுத்த ஹைப்பு சாதாரணமாக. அதில் பயந்துட்டு தாங்க ரஜினிகாந்த் கமலஹாசன்லாம் வந்து பார்க்க வேண்டியதாக போச்சு. இவ்வளோ சொல்கிறீங்களே, எத்தனை நடிகைகள் வந்தாங்க, எத்தனை நடிகைகள் வந்தார் பார்க்கறதுக்கு வந்தாங்க? நூற்றி நூற்றி பத்து படங்கள் நடிச்சிருக்காரு. ஒரு ஐயா முப்பது நடிகையாவது வந்திருக்க வேணாம். யார் சொல்லுங்கிற மாதிரி யார் வந்தா? அவர் கூட நடிச்ச நிறையா படங்கள் நடித்த எந்த நடிகையும் காணுமே. இன்றைக்கி இருக்க இன்னைய தலைமுறை சேர்ந்த நடிகர்கள் யார் வந்து பார்த்தா அந்த அந்த இதுக்கு யார் வந்தா?
ஏன் வரல? எது ஸ்பெஷலாக ஏதாவது காரணம் இருக்குமா?
காரணம் ஒன்றும் இல்லை, காலாவதி ஆகி போயிட்டார், போயிட்டார், பன்னெண்டு வருஷமா இல்லை, அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்னு எல்லாம் பச்சை வந்தார்.
ஆ
மீடியா கொடுத்த ஹைப்பு தானே தானே எவ்வளோ பெரிய விளம்பரம் வந்து அவருக்கு தூக்கி பிடிச்சிக்கிட்டு நின்னீங்க. இல்லாட்டி போனால் என்னத்துக்கு வந்துடும்?
இன்னைக்கு இன்னைக்கு கூட சூர்யா போய் அழுதுட்டு வந்திருக்காரே சார்.
ஆமாம், வேற என்ன பண்ணுறது? இல்லாட்டி விட மாட்டீங்க. சூர்யா என்ன சொல்கிறீங்க? யாருமா பாப்புலர்? வடிவேலு வந்தாரா? ஏன் வரணும்? வடிவேலு தான் இவங்க விரோதின்னு சொல்லிட்டாரு, எதுக்காக வரணும்? விஜய் வந்தாரா? எதுக்காக வரணும்? விஜயோட அப்போ தான் வந்து vijayakanthுக்கு வந்து வாழ்வு கொடுத்தவர். அதுக்கு இவர் வந்து விஜய் விஜய்க்கு வந்து ஒரு நடிப்புக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ரெண்டு பேத்துக்கும் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் விஜய் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? விஜய் சேதுபதி வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கமல் வர வேண்டிய அவசியம் என்ன? கமல் vijayakanth எத்தனை படத்தில் ஒன்றா சேர்ந்து நடிச்சாங்க? ரஜினிகாந்த் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? எத்தனை படத்தில் ஒன்றா சேர்ந்து நடிச்சாங்க? எதுக்காக வரணும்? ஏன் கேளுங்களேன். ஏவிஎம் சரவணன் ஏன் வரலன்னு கேட்க வேண்டியதானே? ரெண்டு படம் எடுத்தார்ல, ஏன் வரல? அவர் இருக்கிறாரு, ஏன் வரல கேட்டிங்களா? இப்ராஹிம் ராவுத்தர் இறந்து போயிட்டார், விட்டுருங்க. அந்த லியாக்கத் அலிகான் வசனம் எத்தனை படத்துக்கு வசனம் எழுதுனார்? அந்த ஆள் வந்தாரா?
ராதாரவி கூடவே படத்துக்கு படம் நடிச்சவருங்க எங்கே வந்தார்? வாகை சந்திரசேகர் விட்டிங்களா உள்ள? ஏன் அதெல்லாம் கேட்கல? பாப்புலராக இருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் கெடுக்கிறது. வடிவேலு ஏன் வரல? ஏன்னா வடிவேல் பாப்புலராக இருக்காரு. விஜய் ஏன் வரல? வடிவேல் விஜய் பாப்புலராக இருக்காரு, அவங்க பேரை கெடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணீங்க. விஜய் வந்தபோது செருப்பில் அடிச்சிங்களா? அதை ஏன் அந்த ரசிகனை பிரேமலதா கூப்பிட்டு கண்டிச்சுதா?
ம். எவ்வளோ அசிங்கம், அதுதான் அசிங்கமானது.
என்ன நாகரிகம் அது? என்ன நாகரிகம்? சும்மா அவர் இருக்கிறவரும் சீந்தத்துக்கு ஆளை காணோம், இறந்த பிறகு தூ தூக்கி வச்சுட்டு தலையில் வச்சு கொண்டாடுறீங்க, புரியல எனக்கு. அதாவது இதில் என்னன்னா, இதில் ஏதோ ஒரு பாலிடிக்ஸுக்காக விளையாட பார்த்துருக்கீங்க, சக்ஸஸ் ஆகலை, அவ்வளோதான். அது காரணம் ஸ்டாலின் எடுத்து எடுப்படி அரசு மரியாதைன்னு சொல்லிட்டாரு, அடிபட்டு போச்சு. இதை வச்சுக்கிட்டு ஒரு பாலிடிக்ஸை திமுக எதிராக பண்ணலான்னு பார்த்தீங்க, நடக்கலை, மாட்டிக்கிட்டீங்க.
போனால் திமுக அரசே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு தானே சார் பேசுகிறாங்க. அது ஒரு விமர்சனமாகவே சொல்கிறாங்க. எதுக்கு ஒரு நடிகருக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னு சொல்கிறாங்கல்ல.
எதிர்கட்சி தலைவராக இருந்தாருங்கிறது அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரே கேள்விதாங்க. இப்போ சிவாஜிக்கு எப்படி கொடுத்தாங்கன்னு ஒருத்தர் கேட்டார். சிவாஜி ஆஃப்ரோ ஏஷியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிறந்த நடிகர்னு வாங்கினார். பிரெஞ்சு அரசாங்கத்தினுடைய உயரிய விருதான செவாலிய விருது வந்து பிரெஞ்சு அரசாங்கம் கொடுத்துச்சு. அமெரிக்க அரசாங்கத்தினுடைய அழைப்பின் பேரில் அமெரிக்கா பூரா போயிட்டு வந்தார். நியூயார்க் நகருடைய மேயராக இருந்தவர், தாதா சாஹேப் பால்கே அவார்டு வாங்கினவர். இவ்வளவு இருக்குதுங்க. அது போக ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார். இவ்வளவு இருக்குது. அதனால தான் அவருக்கு வந்து இது மதிய உணவு திட்டத்துக்காக நாடகங்கள் நடத்தி பல இது பண்ணி ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மக்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. எவ்வளவோ செஞ்சிருக்கிறாரு. அதனால தான் அவருக்கு சிலையும் மணிமண்டபமும் வைக்கிறோம். அது மாதிரி நீங்கள் அதை என்ன சிறந்த நடிகர் பரிசு வாங்கினாரா? உலக உலக மகா நடிகர்னு சொல்லி எதை இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவலில் வந்தாரா? அரசியலில் எத்தனை தடவை வந்தார்? அவரை தோக்கடிச்சிட்டீங்கல்ல. மக்கள் நல கூட்டணின்னு வச்சு ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலையே. அதுக்கு போக அப்பவே நீங்கள் காணமில்ல. சினிமாவில் தான் பெருசாக அவார்டெல்லாம் எதாவது வாங்கினீங்களா? இல்லை உங்களுடைய படங்கள் வந்து வசூல் சாதனை படித்ததா? என்ன பண்ணுச்சு? வசூல் சாதனை படைச்ச படங்கள் எத்தனை? vijayakanth மினிமம் கேரண்டியில் ஓடினார், அவ்வளோதான். அப்படி பார்த்தீங்கன்னா மோகன், ராமராஜன் எல்லாரும் அந்த ரேஞ்சு தான். அவங்களுக்கெல்லாம் என்ன நீங்கள் என்ன பெரிய மரியாதை கொடுத்துட்டீங்க? அவங்கெல்லாம் கூட வரலையே. மீடியா கொடுத்த ஒரு அளவுக்கு மீறிய ஒரு இதனால தான் அவர் vijayakanth இப்போ அவருடைய சமாதியை பார்க்கறதுக்கு வர்றாங்கங்கிறாங்க. கோயம்பேடு மார்க்கெட்டும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இருக்கிற இடத்துல அவர் சமாதி இருக்குது, கூட்டம் கூடுற இடம். அப்படி சென்னைக்கு தான் vijayakanth சமாதி இருந்தாலும் எட்டி பார்த்துட்டு போகிறாங்க. அதில் என்ன பெரிய ஆச்சரியம் இருக்குது?
தேமுதிகவின் அரசியல் எதிர்காலம் அப்படின்றது குழி தோண்டி புதைக்கப்பட்டதா?
அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
அவங்க இந்த அனுதாபத்தை வச்சுக்கிட்டு நம்ம இது வந்துடலாம்னு நினச்சாங்க. அனுதாபத்தை கிரியேட் பண்ணிக்கலையே அவங்க.
பொதுக்குழு கூட்டத்துக்கு அவரை கூட்டிகிட்டு வந்தபோது மக்கள் எவ்வளோ சொன்னாங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கணுமா, இந்த அம்மா என்ன இப்படி அநியாயம் பண்ணுதுன்னு தான் எல்லாரும் பேசுறது. அந்த உடல் முதல் ஈரம் காயில அதுக்குள்ளார அரசியலுக்கு வருவேன், ஆட்சியை பிடிப்பேன்னு பேசுது. அன்னைக்கு மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்க? ஐயோ என் வீட்டுக்காரர் போயிட்டாருன்னு இந்த அம்மா அழுதுகிட்டு இருக்கும்போது, தாயே நீ கவலைப்படாதே, உன்னை நாங்கள் ஆட்சியில் அமர்த்துவோம்னு நீங்களும் நானும் சொல்லியிருக்கணும். நானே எந்திரிச்சிட்டு என் புருஷன் செத்தா நான் கவலை இல்லை, நான் வருவேன் ஆட்சிக்கு வருவேன்னாக்க என்ன அர்த்தம்? நம்ம ஊரில் அந்த கதையாக நடக்கும். நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம்? அதை தான் விஎன் ஜானகி அதானே பண்ணுச்சு. எம்ஜிஆர் இறந்தபோது வரவே இல்லை, மக்கள் ரிஜெக்ட் பண்ணாங்க. அதுக்கு அந்த அந்த கட்சியில் விஎன் ஜானகி கட்சி ஆரம்பித்த போது அத்தனை அமைச்சர்கள், அத்தனை எம்எல்ஏக்கள், அத்தனை நிர்வாகிகள், அத்தனை பேரும் ஜானகி பின்னாடி தான் போனாங்க. ஜெயலலிதா பின்னாடி பத்து பேர் கூட போகல. ஜெயலலிதா ஆதரிக்கப்பட்டார், விஎன் ஜானகி காணாமல் போனார். இந்த அம்மா பிரேமலதாக்கு அது நடந்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
மிக்க நன்றிங்க சார்.